இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறைவாக்கினர்கள் அழிக்கப்பட்டாலும் இறைவனின் வார்த்தை ஒருபோதும் அழிந்து போகாது என்கின்ற செய்தியை ஆண்டவர் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக நமக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் இயேசு தொழுகை கூடத்திற்கு சென்று மக்களுக்கு சொல்லுகிறார், இறைவாக்கினர் எவரும் தம்முடைய சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்ட மக்கள் நற்செய்தியினுடைய இறுதி பகுதியில வாசிக்கிறோம், அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து இயேசுவை கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே கூட நாம் இறை வாக்கினர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். வெறும் வார்த்தையினால் மட்டுமல்ல, வாழ்க்கையினால் தான் ஆண்டவர் இறை வாக்குகளை வாழ அழைத்திருக்கிறார். எனவே ஒருவன் கிறிஸ்தவன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அல்ல, மாறாக அவன் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிறானா, வாழ்வு தருகிற வார்த்தைகளை வாழ்ந்து அடுத்தவர்களை இயேசுவின் பாதம் கொண்டு வருகிறானா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு காரியம். எனவே அது பொறுப்புள்ள ஒரு வாழ்க்கை, பெருமைக்குரிய வாழ்க்கை அல்ல, அது பொறுப்புள்ள ஒரு வாழ்க்கை. அந்த பொறுப்புள்ள வாழ்க்கையில நிச்சயமாக நிராகரிப்பு உண்டு, ஒதுக்கப்படுவோம், புறக்கணிக்கப்படுவோம், மறுதளிக்கப்படுவோம். ஆனால் நமக்குள்ளாயிருந்து செயல்படுகிற இறைவனின் வார்த்தை ஒருபோதும் யாராலும் அழிக்கப்பட முடியவே முடியாது. அன்பிற்குரியவர்களை, இறைவாக்கினர்கள் புறக்கணிக்கப்படுவார்கள் என்றால் அதை நாம் மாற்றியும் சிந்திக்கலாம். இறை வார்த்தையை, இறைவனையே அவர்கள் மறுதளிக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆகையினால் தான் ஆண்டவர் யோவான் நற்செய்தி 3:18 சொல்லுகிறார், இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை, அவர் மீது நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். யோவான் நற்செய்தி 3:36 வாசிக்கிறோம், மகனிடம் நம்பிக்கை கொள்வோர் நிலை வாழ்வை பெறுவர், நம்பிக்கை கொள்ளாதோர் வாழ்வை காண மாட்டார், மாறாக கடவுளின் சினம் அவர்கள் மேல் வந்து தங்கும். நாம் தொடர்ந்து இறை வார்த்தையை போதிப்போம். வார்த்தையினால வாழ்க்கையினால நாம் போதித்துக் கொண்டே இருப்போம். இந்த உலகத்தின் பார்வையில நாம் அழிந்து போகிறவர்களாக தோன்றும், ஆனால் இறைவனின் வார்த்தை நாம் அழிந்தாலும் என்றென்றைக்கும் இந்த உலகத்திலே உயிரோட்டம் உள்ளதாய் இருக்க ஆண்டவர் நம்மை கருவியாக பயன்படுத்துகிறார். இந்த ஒரு மகிழ்ச்சி நமக்கு போதும். லூக்கா நற்செய்தி 5:18 வாசிக்கிறோம், விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிய மாட்டா.
எங்கள் அன்பான ஆண்டவரே, உம் திருமகன் இயேசு வார்த்தையானவர், வாழ்வானவராக இந்த உலகத்திலே நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை காண்பித்திருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வார்த்தையினால் மட்டுமல்ல, வாழ்வினாலும் வாழ்வதன் வழியாக இந்த உலகத்தில் துன்பம் உண்டு, புறக்கணிப்பு உண்டு என்பதை நாங்கள் மனதார ஏற்றுக்கொள்ளச் செய்தருளும். ஆயினும் உம்முடைய வார்த்தைகள் எப்பொழுதும் உயிரோட்டம் உள்ளதாய் இந்த உலகத்தையே மாற்ற வல்லது என்பதை உணர்ந்து தொடர்ந்து எங்கள் இறைவாக்கு பணியை நாங்கள் தொடர்ந்து ஆற்றச் செய்தருளும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.